ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றிகளை தரும் வேல் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்தை காத்து ரட்சிக்கக்கூடிய தெய்வங்களெல்லாம் ஒன்றாக இருக்கக்கூடியவர்னா முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். முருகப்பெருமான வழிபாடு செய்வது என்பது மிகவும் எளிதான ஒன்று என்றாலும் முழு மனதோடு முருகப்பெருமானை வந்து சரணாகதி அடைந்து யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில வந்து அவர்கள் நினைச்சதை விட பல மடங்கு உயர்வை பெறுவார்கள் என்று கூறலாம். அப்படிப்பட்ட முருகனை எந்த முறையில் வழிபட்டால் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும் என்று தான் நாம் இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கலாம். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அந்த செயலை வெற்றி பெறணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் ஒவ்வொருவரும் அந்த செயலை செய்ய ஆரம்பிப்போம். அவ்வாறு செய்யும் பொழுதோ செய்த பிறகோ வந்து நாம் செய்த செயலுக்குரிய பலனை பெற முடியலை என்றால் மிகவும் வருத்தப்படுவோம். ஒரு சிலருக்கு எளிதில் வந்து வெற்றிகள் கிடைத்துவிடும். ஒரு சிலருக்கு அதிக அளவில் வந்து போராடிய பிறகுதான் வெற்றிகள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கோ எவ்வளவு போராடினாலும் வெற்றிகள் வந்து கிடைக்காது. இப்படிப்பட்டவர்களுக்கு முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய வேல் வந்து உறுதுணையாக வந்து இருந்து வெற்றிகளை வந்து வாரி வழங்கும். முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய வேல் வந்து ஒரு ஆயுதமாக கருதப்படுகிறது என்றாலும் அது வந்து பராசக்தியின் அம்சம் பொருந்தியதுன்னு சொல்லலாம். அதனால் தான் அதை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுதும் பராசக்தியின் அருளும் அதே சமயம் முருகப்பெருமானின் அருளும் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில நாம நினைத்தது நடக்கும் என்றே கூறப்படுகிறதா. அதனால் தான் இன்றைய காலத்துல வேல் வழிபாட்டிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. பலரும் பல விதங்கள்ல வேல் வழிபாட்டை செய்தாலும் மிகவும் எளிமையான அதே சமயம் சக்தி மிகுந்த ஒரு வேல் வழிபாட்டை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த வேல் வழிபாட்டை நாம முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல செய்யறது என்பது சிறப்பு. ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை முன் வச்சு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக இந்த வழிபாட்டை செய்யலாம். அல்லது செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து சஷ்டி தினத்துல கிருத்திகை நட்சத்திரத்துல செய்யலாம். எந்த நாள்ல நாம செய்வதாக இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யும் பொழுது அந்த வழிபாட்டிற்கு அதீத சக்தி வந்து உண்டாகும். இதற்கு நம்மளுடைய உள்ளங்கை அளவிற்கு ஒரு வேலை வந்து வாங்கி கொள்ளணும். வேலுக்கு உங்களால் இயன்ற அபிஷேகங்களை செய்யலாம். எதையும் செய்ய இயலாத எனும் பட்சத்துல வெறும் தண்ணீரை மட்டும் ஊற்றி அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சு கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். அபிஷேகம் செய்து முடிச்சதுக்கு பிறகு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு வேலிற்கு முன்பாக ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்தை வச்சு கொள்ளலாம். பிறகு முருகப்பெருமானின் அஷ்டதோத்திரத்தை வந்து கூறியபடி அரளி பூவால் வந்து வேலிற்கு அர்ச்சனை செய்யணும். இவ்வாறு அர்ச்சனை செய்து முடிஞ்சதுக்கு பிறகு கைப்புற தீப ஆராதனைகள் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை முன் வச்சு தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் வேல் வழிபாட்டை வந்து செய்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி எட்டு நாட்கள் நிறைவடைந்ததுக்கு பிறகு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று உங்களுடைய பேரில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு வேலை வந்து முருகன் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு இருக்கக்கூடிய அந்த உண்டியலை வந்து நீங்கள் சேர்த்து விடலாம். முழு மனதோடு வந்து முருகப்பெருமானை இந்த மாதிரி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.